சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்புகள், ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கிய மாற்றங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது கேஸ் சிலிண்டர் முதற்கொண்டு மின் இணைப்பு, ஆதார் கார்டு, பேன் கார்டு, மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஐந்து வகையான முக்கிய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் பேங்க் ரிலேட்டடாகவும் சில வந்து மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா எந்த மாதிரியான இன்னும் கண்டென்ட்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு மாதமே பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாளே வந்துட்டு நிறைய விதமான மாற்றங்களை வந்து கொண்டு வருவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் மாற்றமாக கேஸ் சிலிண்டர் விலையில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கேஸ் சிலிண்டர்லேயே பத்தொம்போது கிலோ எடை கொண்ட சிலிண்டர் இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய பதினான்கு கிலோ எடை கொண்ட சிலிண்டர் இருக்குது. இந்த பத்தொம்போது கிலோ எடை கொண்ட சிலிண்டரோட விலையானது
ஐம்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசுகள் குறைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபா புள்ளி ஐம்பது காசுக்கு விற்பனை செய்யப்படும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் பதினான்கு கிலோ எடை கொண்ட சிலிண்டருடன் விலை வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டரோட விலையானது எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுகளுக்கு போன மாதம் போலவே இந்த மாதமும் விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய மாற்றமாக பேன் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ இல்லை வந்து பேன் கார்டு யாரெல்லாம் புதுசாக வாங்க போகிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஆதார் அட்டை வச்சு மட்டும்தான் பேன் கார்டை இனிமேல் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க முடியும் அப்படின்ற புதிய உத்தரவு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க வாக்காளர் அட்டை அப்படி இல்லைனா பாஸ்போர்ட்டை வச்சு நீங்கள் பேன் கார்டு அப்படின்றத பெற்றுக்க முடியும். ஆனால் இதற்கு மேலே ஆதார் அட்டை கம்பல்சரி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டுடன் ஆதார் அட்டையை கட்டாயமாக இணைக்கணும். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அனைவருமே இணைச்சிருங்க அப்படின்ற புதிய உத்தரவையும் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் ஆதார் அட்டை யாரெல்லாம் வச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்களோ அவங்களுக்கு இனிமேல் ரயில்வே டிக்கெட் நீங்கள் வந்து முன்பதிவு செய்யணும் அப்படின்னா ஆதார் அட்டை கம்பல்சரி கட்டாயம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்று முதல் இது அமலுக்கும் வந்துருச்சு. அண்ட் மூன்றாவது அறிவிப்பா, யாரெல்லாம் இன்னும் மகளிர் உரிமை தொகை வந்து வாங்காமல் இருக்கீங்களோ அவங்க, இல்லைனா இது விடுபட்டவர்கள், இல்லைனா வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வரல அப்படின்ற யாராக இருந்தாலுமே வருகின்ற ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் அனைவருமே விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதற்காக அனைத்து மாவட்டத்திலையுமே உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் நடக்க இருக்கிறதாகவும் இந்த முகாம் மூலமாக நீங்கள் ஈஸியாக விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அண்ட் எஸ்பிஐ வங்கியில் யாரெல்லாம் கணக்கு வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. அதாவது வந்து இதற்கு முன்னாடி விபத்து காப்பீடு வசதியை வந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே ஏடிஎம் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா கொடுத்துட்டு இருந்தாங்க.
இதை வந்து நிறுத்த போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சார்ஜஸ் அப்படின்றது பிடிப்பாங்க எஸ்எம்எஸ் வர்றதுக்கு இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியான மாத பில்களோட சார்ஜஸ்லேயும் நாங்கள் வந்து மாற்றங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருக்குது அப்படின்னா அதுலேயும் பண பரிவர்த்தனைகளில் மாற்றம் கொண்டு வந்திருக்கோம் கட்டண விதிமுறைகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஐசிஐசிஐ வங்கியில் யாரெல்லாம் கணக்கு வச்சுருக்கீங்களோ அவங்க ஏடிஎம் யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களோட அந்த ஐசிஐசிஐ பேங்க் ஏடிஎம்லேயே போயிட்டு பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஐந்து டைம் இலவசமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நபர்.
அதற்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு டைமே இருபத்தி மூணு ரூபா கட்டணம் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஒரு ஏடிஎம்மில் போய் நீங்கள் பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா மூன்று முறை இலவசமாக எடுத்துக்கலாம். அதற்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தனி சார்ஜஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை இந்த மாதம் மூலம் அமலும் படுத்த போகிறாங்க. இவை அனைத்தும் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கிய மாற்றங்கள். இது கூடவே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மின் கட்டணம் வந்து யாரெல்லாம் செலுத்திட்டு இருக்கீங்களோ அந்த மின் கட்டணத்தில் இனிமேல் வந்து யூனிட்க்கு இவ்வளோ அப்படின்றத நாங்கள் அமௌண்ட் ஏற்ற போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வீட்டிற்கு கிடையாது, வணிக பயன்பாட்டிற்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கரண்ட் பில்லை மட்டும்தான் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கட்டணம் ஏற்றுறாங்க குறைக்கிறாங்க அப்படின்றது. கண்டிப்பாக இந்த அறிவிப்புகள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.